அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024-25 துலாம் ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு உள்ளது? 1/5/2024 மே மாதம் அன்னைக்கு துலாம் ராசியில் அஷ்டம குருவாக பயிற்சியாகிறார். இது வரைக்கும் உங்க ராசியில 7ஆம் இடத்துல குரு அமர்ந்து சகல விதமான நன்மைகளை செய்திருப்பார். கலத்தர ஸ்தானத்துல திருமண பாக்கியம் இல்லாதவங்களுக்கு திருமணத்தை கொடுத்திருப்பாரு. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருந்திருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் அமோகமா இருந்திருக்கும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா. ஆனா இப்பொழுது 8ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதனால இதை கொஞ்சம் நீங்க ஜாகிரதையா கடக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஒரு வருடம் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். எதிலையும் நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டதுதான் இந்த முறை உங்களால் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உள்ளது. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் செய்ய போகிறார்? குருவுடைய பார்வை 5 கன்னி ராசியை பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்துல பார்க்கும்போது பொதுவா அயல் நாட்டுல போய் வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இப்ப வெளிநாட்டுல வேலைக்கு போக முடியாம இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். பெண்கள் அப்படி எடுத்துக்கொண்டாலும் இது வரைக்கும் நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லைனாலும் நீண்ட நாள் தூக்கம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல தூக்கம் வரும். போகஸ்தானத்துல பாக்குறதுனால நீண்ட நாளா இழுபறி இருந்த பணிகள் ஒர்க் டிலே இருந்ததுன்னா நீங்க சிறப்பா செய்து முடிப்பீர்கள். மனசளவுல கொஞ்சம் தைரியம் இருக்கும். சில நேரங்கள் உங்கள் கட்டுப்பாடு குறைவது போல் இருக்கும், ஆனால் செய்து முடிப்பீர்கள். எல்லா மக்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பயணம் ஏற்படலாம். தூரதேச பயணமும் உங்களுக்கு உங்க முயற்சிக்கு ஏற்றவாறு சிலருக்கு கைகூடும். இப்பொழுது 12ஆம் ஸ்தானத்துல தான் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். நிம்மதியான தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க துலாம் ராசி நேயர்கள். குரு பார்வையினால நீங்கள் இரவில் நன்றாக உறங்குவீங்க. இதெல்லாம் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பிளஸ். குருவுடைய 7ஆம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. குடும்பஸ்தானத்துல பார்க்கும்போது உங்களுக்கு தனவரவு ஏற்படும். இது நாள் வரைக்கும் நீங்க பணம் யாருக்காவது கடன் கொடுத்திருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு ஏதாவது பணம் ஆபீஸ்ல உங்களுக்கு வராம இருந்தாலும் சரி, இல்ல நீங்க சொந்த வியாபாரத்திலே உங்களுக்கு பணம் வராம இழுபறி செஞ்சிருந்தாலும் சரி, அந்த பணங்கள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்குவாங்க. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அந்த பொருள் வாங்கக்கூடிய நேரமும் அமையும். கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க ரொம்ப கவனமா நின்று நிறைவேற்றுவீங்க. அடுத்து குரு பார்வை 9ஆம் பார்வையா பாக்குறாரு. 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பாக்குறாரு. தாயாரோட ஆரோக்கியம் முன்னேற்றம் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. உறவினர்கள் வழியில் நீங்க கொஞ்சம் ஒத்துழைச்சி செல்றதுதான் உங்களுடைய சூழ்நிலைக்கு உதவும்.
இப்போ உங்களுடைய உறவினர்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கனால கொஞ்சம் அவா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடும். வண்டி வாங்குவீங்க. அதே நேரத்தில் புதியதாக ஒரு இடம் பிராப்தம் உங்களுக்கு அமையுதுங்க. வீடு கட்டுவதற்கான இடம் உங்களுக்கு அமையும். பழைய சிந்தனைகளால் அவ்வப்போது உங்களுக்கு பழைய நினைவுகள், கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துன்பம், இதெல்லாம் நினைச்சு உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். சோ குழப்பமான நேரத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். நிதானமா முடிவெடுத்து சில காரியங்கள் செய்வது. வீடு கட்டி முடிக்காமல் இருப்பவர்கள் கூட இந்த அஷ்டமஸ்தானத்தில் உங்களால கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமா உள்ளது. உங்கள் எண்ணங்கள் நிச்சயம் கைகூடும் நாலாம் இடத்தில் இருப்பதனால. இப்பொழுது அஷ்டமஸ்தானத்துல குரு நிக்கிறாரே, குரு பார்வை உங்களுக்கு நன்மையை செய்து விடுவார். அஷ்டமஸ்தானத்துல குரு உட்காரும் போது என்ன செய்வார்? இதுல உள்ள நன்மைகளை ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். அஷ்டமஸ்தானத்துல எதிர்பாராத திடீர்னு உங்களுக்கு யோகம் உண்டாகும். வழக்குகள் தொடர்பான விஷயங்கள் ஒரு திருப்பங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நன்மைகள் தான். புதிய முயற்சியில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. சோ இந்த அஷ்டம குருவுல வேற என்னென்ன மாதிரி உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு இனம் புரியாத சிந்தனையினால மனதளவுல உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். குருவினாவே பெரியவங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. உங்களுடைய உடல் ரீதியாகவும் பார்த்துக்கோங்க. பெரியவங்களுடைய அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது. இந்த அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் அமர்றதுனால மருத்துவ செலவுகள் உண்டு. ஸோ எந்த ஒரு இப்போ உடல் ரீதியா ஒரு சிறிய பிரச்சனை வந்தா கூட நீங்க முறையா ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சகோதர வழியில் ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சில நேரம் உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, ஒரு சில நேரம் உங்ககிட்ட அவங்களுடைய பேச்சு உங்களுக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். ஆனா அவர்களோட சண்டையிடாமல் இருப்பதே இந்த ஒரு வருடம் உங்களுக்கு நன்மை அளிக்கும். நெருக்கமானவர்களிடம் நீங்கள் சற்றே ஜாக்கிரதையாகவும் பழகணும். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கவனிப்பாங்க. அஷ்டமத்துல குரு இருக்கும்போது நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது நீங்க மறந்துடுவீங்க, அவங்க சரியா ஞாபகப்படுத்தி பின்னால அதையும் ஒரு குறையா சொல்லுவாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த பணியும் நீங்க திட்டமிட்டு செய்யறது கொஞ்சம் நல்லது. தங்கத்துல இருந்தா கூட பித்தளையா மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டத்துல. நீங்க உண்மையே சொன்னாலும் பொய் சொல்றதா மற்றவங்க நினைப்பாங்க. உங்களுடைய வார்த்தைக்கு சில இடத்தில் மதிப்பளிக்க மாட்டார்கள். நீங்க அந்த இடத்துல நீங்கள் பேசாமல் மௌனமாக இருப்பதே நல்லது. நீங்க எதுலயும் ஒரு விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சூழ்நிலையில தெரிஞ்சு நீங்க முடிவெடுங்க. யார்கிட்டயாவது ஒரு சஜஷன் கேளுங்க. சஜஷன் கேட்காமல் ஏமாந்து விடாதீர்கள். வியாபார பணியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுதுங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத உங்களுக்கு டிரான்ஸ்பர் அமையறதுக்கு சான்சஸ் இருக்கு. கவர்மெண்ட் செக்டர் அந்த டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். பிரைவேட்ல இருந்து மேலதிகாரிகளுடைய அணுகுமுறை உங்க இடத்த அனுசரிச்சு போற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்க வேற ஒரு இடத்துக்கு மாறுற மாதிரி இருக்கும். பேசும்போது நிதானமா பேசுங்க. கோபப்பட்டு குரல் ஒஸ்தி பேசக்கூடிய காலகட்டம் இது கிடையாது. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க நினைத்ததை நிச்சயமா செய்து முடிச்சாலும் சில இடத்தில் பொருளாதார ரீதியாக ஏற்படுகிற செலவுகள் கையுக்குள்ள இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதீத கடன் வாங்காமல் இருப்பதே நன்மையை அளிக்கும். கூட்டாளிகள் வலையில் நீங்க கூட்டு பிசினஸ் பண்ணும்போது அலைச்சல் ஏற்படலாம். இப்போ நீங்க ஒரு போட்டி தேர்வு எழுதுறீங்கன்னா உங்களோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தாமதமா வருதுங்க. மற்றபடி கல்வி ரீதியா குரு பகவான் உங்களுக்கு நன்மையை தான் செய்வாரு. இதெல்லாமே அஷ்டம குருவுடைய பலனு. புதிய பிசினஸ் பண்ண இந்த ஆண்டு நீங்க பண்ற அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு நன்மை அளிக்காமல் விட்டால் நீங்கள் அந்த பிசினஸ் தொடங்காம இருக்கிறதே நல்லது. நெருக்கமானவர்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு படிப்படியா விலகுவாங்க. தடைப்பட்ட பணிகள் ஆரம்பத்துல உங்களுக்கு இருந்தாலும் போக போகத்தான் உங்களுக்கு சரியாகும். மற்றவங்க தனிப்பட்ட விஷயத்துல தேவையில்லாம தலையிடாதீங்க. மனசளவுலையும் நீங்க மனசுக்குள்ள வச்சு கவலைப்படாதீங்க. இதுவே 40 வயதுக்கு 50 வயதுக்கு மேல இருக்கிற துலாம் ராசிகள் வந்து மனதளவுல கவலைப்படாமல் இருங்க. உங்க இருதயத்தை தெளிவா பாத்துக்கோங்க. முதுகு தண்டு பாத்தீங்கன்னா வயசானவங்களுக்கு கொஞ்சம் வலிமை கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கிறது? பெண்களுக்கு பொதுவா பாத்தீங்கன்னா தனவரவு இருந்தாலும் சில நெருக்கடிகள் உங்களுக்கு சில காலகட்டங்கள் தொடங்குது. போக போக குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உங்கள் கருத்துக்கு உண்டான மதிப்பு இருக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் குருவுடைய அனுகிரகத்தினால கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். ஆன்மீக சார்ந்த எண்ணங்கள் பிரத்யேக பலாபலனாக உங்களுக்கு அமையும். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா நீங்க பெண்களா இருந்தீங்கன்னா உங்களோட கல்வி திறன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் 8ஆம் இடம் இருக்கும்போது கொஞ்சம் நீங்க வந்து முயற்சி பண்ணி படிச்சு எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ஆல்ரெடியே எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாமினேஷனுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். கொஞ்சம் விழிப்புணர்வோட நீங்க எக்ஸாமினேஷன் எழுதணும். எதையும் மறந்து விட்டுட்டு போகக்கூடாது. இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு பொருளை எக்ஸாமினேஷன்ல வந்து விட்டுட்டு போவாங்க, அங்க போய் டென்ஷன் ஆயிருவாங்க, அதிலே பாதி மறந்துடுவாங்க. இதெல்லாம் மேக்சிமம் பாத்தீங்கன்னா அஷ்டம குருவுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் அவேர்னஸா இருங்க. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கல்வியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க கொஞ்சம் எப்படி படிப்பீங்கன்னா கொஞ்சம் ஆர்வம் கம்மியா இருக்கும். சில சப்ஜெக்ட் பிடிச்சு படிப்பீங்க, சில சப்ஜெக்ட் ஏதோ பேருக்காக படிப்பீங்க. பாடத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கும். மறதி உங்களுக்கு இந்த டைம் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல இருந்தாலும் போக போக உங்களுக்கு மறதி தீர்வு கிடைக்கும். தாய் வழியில தான் உங்களுக்கு சரியான சப்போர்ட் பண்ணுவாங்க.
அது மூலியமா உங்க லைஃப்ல மாற்றம் ஆகும். ஸ்போர்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த டைம் நீங்க கொஞ்சம் விளையாட்டுல கொஞ்சம் கவனமாகவும் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகஸ்தானத்தில் இப்போ நீங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்கன்னா நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் நீங்க வந்து அந்த பணியில நிரந்தரமா இருக்கணுங்கிறத நினைச்சு மட்டும் நீங்க முயற்சி பண்ணுங்க. சில பணிகள் மற்றவங்களை நம்பி நீங்க இருக்கக்கூடாது. உங்களுடைய நேரம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பலகீனமா இருக்கும் போது யாரையும் நம்பாம அந்த காரியத்தை நீங்களே செய்து முடிக்கிற வரைக்கும் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே முடிச்சிருங்க அந்த காரியத்தை. மத்தவங்களை நம்பி நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க டிலே பண்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால மேலதிகாரி உங்கள் இடத்தில் கோபித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்தி தான் நீங்க மேல வரணும். கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஒத்துழைப்பு குறைவா தான் இருக்குதுங்க. நீங்க ஆபீஸ் பண்ற இடத்துல கூட இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த நேரத்துல சப்போர்ட் கொஞ்சம் குறைவா தான் பண்ணுவாங்க. மற்றவங்க செயல்பாடுகள் மனதில் ஒரு விதமான குழப்பமும் ஒரு விதமான தடுமாற்றமும் உங்களுக்கு இருக்கும். அதையெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காம நீங்க அன்றாட வேலையை செய்து வர மாதிரி செய்து வந்தீங்களால் உங்களுடைய பிரச்சனைகள் விலகும். வியாபாரிகள், சுய தொழில் பண்றவங்களுக்கு இந்த டைம் நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அதுக்கேற்ற லாபம் தான் உங்களால் அடைய முடியும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பார்கள். தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். சில நுட்பமான விஷயங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கூட்டாளிகள் வழியில் ஆதரவு இருக்கும். வியாபார அபிவிருத்தியாக உதவியவர்களுக்கு சிலருக்கு தான் சாதகமா அமையுது. புதிய வியாபாரம் பண்றதுக்கு நீங்க அந்த பிசினஸ் வந்து சரியான அணுகுமுறையோட தான் இந்த டைம் தொடங்கணும். நண்பர்கள் பேச்ச கேட்டாலும் அவர்கள் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் படி நீங்கள் வியாபாரத்தை தொடங்குனீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். ஏமாந்து பிசினஸ் வந்து தொடங்காதீங்க. பொருள் அனுபவம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருப்பதே நல்லது. கலைத்துறை உள்ளவர்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சில விஷயத்துல தாமதமா ஏற்படுது. அதே நேரத்தில் உங்களுக்கு தனவரவு அமையும். பேச்சு வன்மையினால் காரிய அனுகூலமா உங்களுக்கு முடியும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் நிறைவேறும். உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய எண்ணம் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி நன்மைகள் துலாம் ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சியினால நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே மற்றவர்கள் கவனிப்பாங்க. ரெண்டாவது, ஒரு சில விஷயங்கள் உங்களால செய்ய முடியலன்னா நீங்க கொடுக்கிற அந்த ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் கண்டு மற்றவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வரும். உறவினர்கள் இடத்தில் ஒத்து போகணும். மேலதிகாரிகளிடம், இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்கன்னா அவங்க கிட்ட நீங்க ஒத்து போகணும். புதிய அனுபவம் அறிவால் மட்டுமே உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வழி உங்களுக்கு வழிவகுக்கும். கவனமா இருக்க வேண்டிய இடம் பாத்தீங்கன்னா சகோதரர்கள் இடத்துல, கணவன் மனைவி அவங்களுடைய இடத்துலயும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு செல்லக்கூடிய காலகட்டம் பாத்தீங்கன்னா வெளி சமூகத்திலேயே நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா நல்ல மாற்றத்தை ஏற்படும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் காவல் தெய்வமான ஐயனாரை வழிபட்டு வருங்க. சகல விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். துலாம் ராசி நேயர்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் பாத்தீங்கன்னா கும்பகோணம் குரு பகவான் திருத்தலம், திருச்செந்தூர் செந்திலாண்டவர் திருத்தலம். ஒரு முறை சென்று வாருங்கள். இந்த அஷ்டம குருவால் ஏற்படுகிற பாதிப்பு உங்களுக்கு குறையலாம். அஷ்டம குருவால் உங்களுக்கு நன்மையை செய்ய விடாமல் அஷ்டம குருவால் உங்களுக்கு நன்மை செய்ய முடியாமல் இருந்தாலும் கூட அவருடைய பார்வை உங்களுக்கு நன்மை செய்கிறது. சில கஷ்டங்கள் உங்களை தேடி வரலாம். சோதனைகள் கடந்து சாதனைகள் நீங்க கண்டிப்பா உங்களால பண்ண முடியும். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு 55% உங்களுக்கு கொடுக்கலாம். குரு பார்வை தான் உங்களுக்கு பெஸ்டா அமையுது. குரு நின்ற பலன் பாத்தீங்கன்னா நீங்க சற்று கவனமா செயல்படுங்க. மீண்டும் மீண்டும் அதுதான் இந்த இடத்துல நம்ம சொல்றோம். வழக்குகள் போடுவது, உங்கள் மீது வரக்கூடிய பிரச்சனைகள் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நண்பர்கள் ரீதியா தொழில் ரீதியா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா நீங்க செயல்படக்கூடிய காலகட்டம். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் விவேகத்தோடு எடுத்தால் இந்த ஆண்டு நீங்கள் நிச்சயம் கடந்து விடலாம் என்பதுதான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மூலியமாக உங்களிடத்தில் அடியேன் சொல்றேன். நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. அஷ்டம குரு வரும்போது நமக்கு எல்லாமே நம்ம நன்மையே சொன்னாலும் நாம நன்மை சொல்ல நீ தப்பா சொல்றேன்னு நினைக்கக்கூடிய இருப்பாங்க. சில இடத்துல நீங்க மௌனமா இருந்து இந்த குரு பெயர்ச்சியை யாரிடமும் வம்பு தும்பு இல்லாமல் நீங்க வாழ்வதுதான் சால சிறந்த பலனாக உங்களுக்கு அமையும். நமது கோதை ஜோதிட டிவி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கோதை ஜோதிட நிலையம் ஜோதிட ரத்னா கே விக்னேஸ்வரன் உங்களிடத்தில் பேசுகிறேன். ஜாதகம், திருமண பொருத்தம், பிரசன்னம் பார்க்க நேயர்களே கீழே வாட்ஸ்அப் எண் உங்க ஜாதகத்தை அனுப்புங்கள். சிறப்பு கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.